சம உரிமை, சம வாய்ப்பு எல்லா சமுதாயங்களுக்கும் பெண்களுக்கும் கொடுக்கப்பட்டது நூறு ஆண்டுகளுக்கு முன்னால் நீதி கட்சியோட முயற்சியினால் ஆரம்பித்த பணி. இன்றைக்கு உலக அளவில் மிகுந்த வேலை வாய்ப்புகளை உருவாக்கும் துறையாக இருக்கிறது தகவல் தொழில்நுட்பத்துறை, ஐடி துறை. இங்கே சிறப்பு விருந்தினராக வருகை தந்திருக்கும் சகோதரர் சட்டமன்ற உறுப்பினர் கம்பம் நா. ராமகிருஷ்ணன் அவர்களே, இங்கே பொறுப்பு ரீதியாக வந்திருக்கும் மாவட்ட கல்வி அலுவலர் திருமதி ஆ. வசந்தா அவர்களே, மற்றும் இந்த பள்ளிக்கு நிர்வாகமாக திகழும் குழுவின் அனைத்து உறுப்பினர்களே, என் அருமை சகோதரர்கள் விஜய் ராஜன் மற்றும் பிரபாகர் அவர்களே, இங்கே திரளாக கூடியிருக்கும் மாணவர்களே, ஆசிரியர்களே, பெற்றோர்களே, உங்கள் அனைவருக்கும் முதல் என் காலை வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த முக்கியமான ஒரு வரலாற்று மைல்கல் அன்றைக்கு என்னை அழைத்ததில் நான் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். குறிப்பாக இரண்டு காரணங்கள். முதல், சுமார் ஏழு எட்டு தலைமுறையாக ராயப்பன்பட்டியில் விவசாயம் செய்து கொண்டிருக்கிற குடும்பத்தில் பிறந்தவன் என்ற அடிப்படையிலும், நானே இன்றைக்கும் ராயப்பன்பட்டியில் விவசாய நிலம் வைத்து உழவு பார்த்துட்டு இருக்கிற ஒரு உறுப்பினர் என்ற அடிப்படையிலும் இங்கே கலந்து கொள்வதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். இரண்டாவது, நீதி கட்சியின் நான்காவது வாரிசாக என் கொள்ளுத்தாத்தா எம் டி சுப்பிரமணிய முதலியார் துவக்கத்தில் நிதியை அளித்து உபத்தலைவராக பயணித்து பல மாற்றங்களை உருவாக்கி கல்விக்கு முக்கியத்துவம் கொடுத்து, அதற்கு பிறகு என் தாத்தா பி டி ராஜன், அதற்கு பிறகு என் அப்பா பண்பாளர் பி டி ஆர் பழனிவேல் ராஜன், நான்காவது தலைமுறையாக இந்த இயக்கத்துடைய அடிப்படை தொண்டனிலிருந்து பணி செய்கிறவர்கள் என்ற அடிப்படையில் கல்வியோடைய முக்கியத்துவத்தை நன்கு அறிந்து மீண்டும் மீண்டும் செயலிலும் கொள்கையிலும் வலியுறுத்தி செயல்படுத்தக்கூடியவர்கள் என்ற அடிப்படையில் ஒரு கல்வி நிறுவனத்தில் இந்த விழாவுக்கு வருவதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். எந்த ஒரு சமுதாயத்துக்கும் முன்னேற்றத்துக்கு சிறந்த பாதை, ஒரே சிறந்த பாதை அனைவருக்கும் கல்வி அளிக்க வேண்டியது. அனைவருக்கும், சிலருக்கு கல்வி அளித்தால் பத்தாது.
இன்றைக்கு கூட வளர்ந்த மாநிலங்களில் ஒப்பிட்டு பார்த்தால் தமிழ்நாடை போல வேறு எந்த மாநிலமும் இந்தியாவில் இல்லவே இல்லை. ஒரே காரணம், சம உரிமை, சம வாய்ப்பு எல்லா சமுதாயங்களுக்கும் பெண்களுக்கும் கொடுக்கப்பட்டது. நூறு ஆண்டுகளுக்கு முன்னால் நீதி கட்சியோடைய முயற்சியினால் ஆரம்பித்த பணி. இன்றைக்கு கூட இங்கே பார்த்தால் கிட்டத்தட்ட சமமாக எண்ணிக்கை இருக்கிறார்கள் பெண்கள் ஆண்களுக்கு. இதுதான் ஒரு சமுதாயத்துக்கு அழகு, ஒரு சமுதாய முன்னேற்றத்துக்கு அடிப்படை. இந்த பணியில் எந்த அளவுக்கு நீதி கட்சியும் திராவிட இயக்கமும் சிறப்பாக செயல்பட்டிருக்கிறோம், நம்மளுக்கு ஒரு கடமை இருக்குது. கிறிஸ்துவ மதத்தை சேர்ந்த பரப்பாளர்கள், மிஷனரிஸ் மற்றும் நிர்வாகங்கள் கல்விக்கு செய்த பணி மகத்தான பணி. அதற்கு அதற்கும் நம் பாராட்டையும் நன்றியையும் கூற கடமைப்பட்டிருக்கிறோம். நான் அமைச்சரான பிறகு பல மாவட்டங்களில் பல கல்லூரிகளில் இந்த மாதிரி சிறப்பு விருந்தினராக செல்லிருக்கிறேன். கல்லூரி, பள்ளி, சில கல்லூரிகளே நூற்றி ஐம்பது, நூற்றி எண்பது, கிட்டத்தட்ட இரநூறு ஆண்டு வரைக்கும் முன்னால் உருவாக்கப்பட்ட கல்லூரிகள் இன்றைக்கு இருக்கின்றன தமிழ்நாட்டில். இன்னும் சொல்லப்போனால் தமிழ்நாட்டில் கல்வியில் முதலிடம் பெற்ற மாநிலம் சென்னை அல்ல, மதுரை இல்லை, கோவை இல்லை, கன்னியாகுமரி. ஏன் கன்னியாகுமரி என்றால் கிறிஸ்துவ நிறுவனங்கள் கூடுதலாக பல நூற்றாண்டுகளாக பல பத்தாண்டுகளாக இருக்கின்றன. அதனாலேயே அது முதலிடம் பிடித்திருக்கிறது. இந்த ஒரு நல்ல சமுதாயத்தில் அனைவருக்கும் வாய்ப்பு, முதலமைச்சர் கூறும் போ படி எல்லோருக்கும் எல்லாம் என்ற அடிப்படையில் வாய்ப்பளிக்கப்பட்ட சூழ்நிலையில் இந்த மாதிரி ஒரு கல்வி சிறப்பாக அறுபது ஆண்டுகளாக வழங்கி கொண்டிருக்கும் குழுவிற்கும் பள்ளிக்கும் நான் பாராட்டை தெரிவிக்க கடமைப்பட்டிருக்கிறேன். அதே சமயம் நானே கூறுவேன், இன்றைக்கு எத்தனையோ வகையில் நம்ம முன்னேறி இருந்தாலும் பல வகையில் இன்னும் சிறப்பாக செயல்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. எனவே தான் நாங்கள் ஆட்சிக்கு வந்த பிறகு பல துறைகளில் பல மாற்றங்களை முதலமைச்சர் எங்களிடம் கடமையாக கொடுத்து அவரே சிலதை நேராக செய்து நாங்களெல்லாம் சில பணிகளை ஆளுக்கு ஆள் செய்து வருகிறோம். கல்வித்துறையை சார்ந்த முயற்சிகள் ஆரம்ப பள்ளி அரசாங்க கல்விகளில் காலை உணவு திட்டம், அதேபோல் எல்லா கல்விகளிலும் உட்கட்டமைப்பை சிறப்பிக்கிறதுக்கு நமது ஊர் நமது பள்ளி அறக்கட்டளை எத்தனையோ வகையில் இந்த முயற்சிகள் முன்னெடுக்கப்பட்டு நான் முதல்வன் இன்னொரு அடையாளம், உதாரணம். நம் அடுத்த தலைமுறையை சிறப்பாக திறனோட உற்பத்தி செய்யும் வகையில் உயர்த்தி உலகளவில் ஆகிய பொருளாதாரத்தில் அவர்களுக்கு நல்ல வாய்ப்பு உருவாக்குவது எங்கள் அரசாங்கத்துடைய கடமையாகும். அதற்கு பல முயற்சிகள் எடுத்துக்கொண்டிருக்கிறோம். இன்னும் நான் கூறப்போனால், இன்றைக்கு உலகளவில் நம்மளுக்கு மிகுந்த வேலை வாய்ப்புகளை உருவாக்கும் துறையாக இருக்கிறது தகவல் தொழில்நுட்பத்துறை, ஐடி துறை. அதனால் அந்த துறையில் நான் அமைச்சராக இருப்பது எனக்கு கிடைத்த பெரிய வரமாக நான் கருதுகிறேன். பல முயற்சிகளை எடுத்துக்கொண்டிருக்கிறோம். நான் சட்டமன்றத்தில் கூறியிருக்கிறேன், என் கணிப்பில் மாதத்துக்கு பத்தாயிரம் வேலை வாய்ப்புகள் இந்த துறையில் இன்றைக்கு தமிழ்நாட்டில் உருவாக்கி கொண்டிருக்கின்றன. அதை இருபதுலேருந்து முப்பதாயிரமாக உயர்த்துவது எங்களுடைய இலக்கு. அதற்கு பல முயற்சிகள் எடுத்துக்கொண்டிருக்கிறோம். குறிப்பாக இன்னும் இரண்டு மூணு வாரங்களில் சென்னையில் ஒரு பெரிய நிகழ்ச்சியை நடத்தப் போகிறோம். யூமேஜின் டிஎன் என்ற நிகழ்ச்சியை நடத்தி உலகளவில் புது புது நிறுவனங்களை உருவாக்கியவர்கள், venture capitalist, start up founders, unicorn C E Os இவங்களெல்லாம் அழைத்து மாணவர்களுக்கு இலவசமாக அங்கே போவதற்கு டிக்கெட் அளித்து நம் மாநில மாணவர்களும் தொழில்நுட்ப புது நிறுவனங்கள் துவக்கக்கூடியவர்கள், ஸ்டார்ட் அப்ஸும் அவர்கள் இந்த பெரிய உலகளவில் இருக்கிற மிக சிறப்பான முன்னேறிய நபர்களிடம் கற்றுக்கொள்வதற்கு இந்த ஒரு சிறப்புமிக்க வாய்ப்பை இதுவரைக்கும் நம்ம செய்யாத முயற்சியை செய்ய இருக்கிறோம் பிப்ரவரி இருபத்தி மூணு இருபத்தி நாலாம் தேதிகள். இதேபோல் பல இடங்களில் ஐடி பார்க் இங்கே கூட கூறியிருக்கிறார்கள், தேனி மாவட்டத்தில் இந்த மாதிரி வேலை உயர்த்துவதற்கு பணி செய்ய வேண்டும், முயற்சி எடுக்க வேண்டும் என்று. உறுதியாக வரும் ஆண்டில் ஏதோ ஒரு வகையில் இங்கே ஒரு சிறப்பான முயற்சி எடுத்து இங்கே வேலை வாய்ப்புகள் உருவாக்குவதற்கு நாங்கள் பணி செய்வோம். இன்றைக்கு இருக்கிற சூழ்நிலையில் அடிப்படை கட்டமைப்பு, சமுதாய கட்டமைப்பு நம் மாநிலத்தில் மிகவும் சிறப்பாக தான் இருக்கிறது.
இருந்த போதிலும் தினப்படி செயலிலும் தற்காலிக இருக்கிற சூழும் சில அளவுகோலிலும் இன்னும் பல வகையில் நம் நிர்வாகத்தை, அரசாங்க செயல்பாட்டை சிறப்பிக்க தேவைப்படுற சூழ்நிலை இருக்கிறது. அதுதான் உண்மை. அதை உணர்ந்து ஒவ்வொரு மாதமும் ஒவ்வொரு துறையிலும் புது புது திட்டங்களையும் புது புது முயற்சிகளையும் மாண்பு முதலமைச்சர் எடுத்துக்கொண்டிருக்கிறார். நான் நிதியமைச்சராகவும் மனிதவள மேலாண்மைத்துறை அமைச்சராகவும் இருந்தபோது எடுத்த பல முயற்சிகளை தொடர்ந்து இப்பொழுது தகவல் தொழில்நுட்ப துறையில் இன்னும் பல சிறப்பு முயற்சிகள் வரும் பத்தொம்போதாம் தேதி பட்ஜெட், இடைக்கால பட்ஜெட் அறிவிக்கும் போது அறிவிக்கப்படும். இதை தொடர்ந்து செய்வோம். இன்னும் இரண்டு ஆண்டுகள் இந்த பதினாறாவது சட்டமன்றத்திற்கு காலம் இருக்கிறது. அதில் பல லட்சம் வேலைவாய்ப்புகளை உருவாக்கும் வகையில் பணி செய்வதற்கு நாங்கள் திட்டமிட்டிருக்கிறோம். அதையெல்லாம் நல்ல நிறைவேறும் நிறைவேறும் என்று நான் கருதுகிறேன். இறுதியாக அறுபது ஆண்டுகளில் பல ஆயிரம் மாணவர்களை பல வகைகளில் அவங்கள் அவங்கள் குடும்பத்திற்கு முன்னேறும் பாதையை காமித்து ராயப்பன்பட்டி தேனி மாவட்டம் தமிழ்நாட்டுக்கு பலனளிக்கும் வகையில் கல்வி அளித்த இந்த சவரியப்ப உடையார் நினைவு மேல்நிலைப்பள்ளி மற்றும் தொடக்கப்பள்ளி உடைய அனைத்து பொருளாளர், நிர்வாகிகள், தாளாளர், குழு உறுப்பினர்கள், ஆசிரியர்கள், முன்னால் இந்த பொறுப்பில் இருந்தவர்கள் அறுபது ஆண்டுகளாக அவர்கள் எல்லோருக்கும் என் பாராட்டை தெரிவித்துக் கொள்கிறேன். இங்கே கூடியிருக்கும் மாணவர்களுக்கு உங்கள் எதிர்காலம் ஒளிமயமாக இருக்க வேண்டும். நீங்கள் எல்லாம் சிறந்த வகையில் கல்வி பெற்று உலக அளவில் பொருளாதாரத்திலையும் புகழிலும் முன்னேற வேண்டும் என்று வாழ்த்துகிறேன். ஒரு அவசர காரணத்துக்காக நான் மதுரை சென்று சென்னைக்கு விமானத்தில் செல்ல தேவை இருக்கிறதுனால் நான் இன்னும் சில நிமிடங்களில் உங்களிடம் விடைபெற இருக்கிறேன். எனினும் இந்த நிகழ்ச்சிக்கு எங்கள் பாரம்பரிய வீட்டிற்கு அருகே நாங்கள் விவசாயம் செய்யும் ஊரிலேயே என்னை அழைத்ததற்கு உங்கள் அனைவருக்கும் மீண்டும் ஒரு முறை என் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். மிக்க மகிழ்ச்சி. நன்றி, வணக்கம்.